TubeTamil வணக்கம். காலை நேரம் பிரித்தானிய பாராளுமன்றத்தினுடைய தேர்தலினுடைய தபால் மூலமான வாக்களிப்பு எண்ணிக்கை நடைபெற்றிருக்கின்றது. எப்பொழுதுமே தபால் மூலமான வாக்களிப்பாகிய எக்ஸிட் போல் என்று கூறப்படுகின்ற வாக்களிப்புகள் எப்படி இருக்கின்றன என்பதே தேர்தலை தீர்மானிக்கும். பிரிட்டனில் தொழிற்கட்சி அமோக வெற்றி பெறும் என்று இந்த கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. 650 ஆசனங்களை கொண்ட பிரித்தானியாவினுடைய பாராளுமன்றத்திலே தொழிற்கட்சி 326 ஆசனங்கள் என்கின்ற அறுதி பெரும்பான்மையை இலகுவாக பெற்றுவிடும் என்றும் 410 ஆசனங்களை இது கைப்பற்றும் என்று இந்த வாக்குகளை அடிப்படையாக வைத்து பிரிட்டன் ஊடகங்கள் காலை செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய 14 வருடங்கள் கொண்ட இரும்பு ஆட்சி முடிவடைகின்றது. ரிஷி சுனக் என்கின்ற சாதனை மனிதர் தேர்தலை முன்னதாக நடத்தி தான் வெற்றியை பெற்றுவிடலாம் என்று நினைத்த கனவுகள் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் செய்த தவறு போல தவறாக மாறியிருக்கின்றது. ரிஷி சுனக்கினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சி இப்போதிருக்கும் நிலையில் வெறும் 131 ஆசனங்களை மட்டுமே பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது. 234 ஆசனங்களை கன்சர்வேட்டிவ் கட்சி இழந்து போகும் இந்த தேர்தலில் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 365 ஆசனங்களை பெற்ற கன்சர்வேட்டிவ் கட்சி இப்பொழுது இந்த நிலைக்கு வீழ்ந்திருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 202 ஆசனங்களை மட்டுமே பெற்ற தொழிற்கட்சி இப்பொழுது எகிரி பாய்ந்திருக்கின்றது. தொழிற்கட்சியினுடைய இந்த வெற்றிக்கு தொழிற்கட்சியினுடைய திறமை காரணம் அல்ல, கன்சர்வேட்டிவ் கட்சி இழைத்த தவறுகளே காரணமாக இருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சனை பதவி விலத்தாமல் இருந்திருந்தால் இந்த இடத்தில் அவர் வெற்றி வாகை சூடியிருப்பார் என்று சிலர் கூறுகின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய நீண்ட ஆட்சியானது எப்பொழுதும் தொழிற்கட்சிக்கு வாய்ப்பை வழங்குகின்றது. 1997ஆம் ஆண்டு டோனி பிளேயர் இதுபோன்ற ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது தொழிற்கட்சி 418 ஆசனங்களை பெற்றது. டோனி பிளேயரினுடைய ஆட்சி அதன் பின்னர் தொழிற்கட்சிக்கு வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதேவேளை இந்த தேர்தலில் லிபரல் டெமோக்ராட் கட்சி, இது மூன்றாவது பெரிய கட்சி, 100 வருடங்களில் இல்லாத அளவிற்கு 61 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு வெறும் 11 ஆசனங்களை மட்டுமே இக்கட்சி பெற்றுக்கொண்டது. இந்த முடிவுகள் தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டதன் பின்னதாக வந்தது அல்ல, வெளியில் இருந்து வந்திருக்கும் தபால் மூலமான வாக்குகளை எண்ணியதன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற மதிப்பீடு தான். இதிலிருந்து சிறிய அளவு மாற்றம் வரலாம். ஆனால் ரிஷி சுனாக் தன்னுடைய ஆட்சியிலே வெற்றி வாய்ப்பொன்றை தவற விட்டுவிட்டார். இவ்வளவு பெரிய வீழ்ச்சியையும் அந்த கட்சிக்கு கொடுத்தவர் என்கின்ற பெயரையும் பெற்றுவிட்டார். தாழ்ந்து கொண்டிருக்கும் கப்பலில் தலைமை மாலுமியாக ரிஷி சுனாக்கை அமர்த்தி தப்பிவிட்டார்கள் மற்றவர்கள். இந்திய பின்னணியை கொண்ட ரிஷி சுனாக் வரலாற்றில் இந்த தோல்வியை ஏற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.